ஓகே, அருமையா சொல்லியிருந்தீங்க சார். சுதா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, annamalai அவர்கள் எத்தனை ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்? சிவகங்கை தொகுதி முன்னணி நிலவரம் என்ன? சோ சுதா அவர்களோட கொஸ்டின்ல இருந்து நம்மளால ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது, அவர் annamalai தான் வெற்றி பெறுவார் அப்படின்ட்டு நீங்க சொல்லி ஆகணும். ஒருவேளை annamalai இரண்டாவது இடம் அப்படின்னு சொன்னாலும் சுதா அவர்களுடைய கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ சுதா அவர்கள் வெற்றி வேட்பாளர் annamalai அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காரு. annamalai, நீங்க இது கொங்கு பகுதியை சார்ந்தவர் அப்படின்றதால உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கொஸ்டின் நீங்க சொல்லியே ஆகணும், என்ன டிஃபரன்ஸ் வருவாரு?
கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து பரவலா வந்து நம்ம இந்த கருத்து கணிப்புகள்லாம் நம்ம இப்ப பேசுறோம் அப்படிங்கிறது எல்லாரும் கூட நினைப்பாங்க, நீங்க எல்லாம் எப்படி சும்மா வாய்க்கு வந்தது சொல்றீங்களான்னு. நம்ம வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்களோட பேசுவேன், தொழில் சார்ந்த நண்பர்கள், சாதாரண டீ கடையில போறக்கூடிய நண்பர்கள், இப்ப vignesh மாதிரி இந்த சோசியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸு, இப்படி எல்லா கட்சிக்காரர்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து நம்ம ஒரு இப்ப திமுக நண்பர் கூட அவர் கூட பேசும்போது நான் ஒரு பொதுவான மனுஷனா தான் போய் பேசுவேன். அப்படி பேசும்போது சார் எப்படி இப்ப ரீசெண்டா கூட நான் ட்விட்டர் கூட போட்டிருந்தேன், எப்படி சார் இருக்கு, அவர் வந்து திமுகவை சேர்ந்த ஒரு ஆட்டோ நண்பர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாரு. நம்ம வந்து நம்ம எதையுமே காட்டிக்காம, ஏன்னா நம்ம ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு என்ன சொல்ற, நம்ம வியூகத்தோட தான் போவோம். சார் எப்படி சார் இருக்கு, எப்படி ஜெயிச்சிருவேமா, திமுக ஜெயிச்சிருமா அப்படின்னு தான் நான் கேள்வி கேட்பேன். எது வரும்னு கேட்க மாட்டேன். என்ன சார் திமுக ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னு. கண்டிப்பா சார் திமுக ஜெயிச்சிரும் சார், annamalai வரமாட்டார் சார் அப்படின்னாரு. சோ திமுக ஜெயிச்சிரும் சொன்னவர் ஏடிஎம்கே வரமாட்டாரு அப்படின்னு அவர் சொல்லல, annamalai வரமாட்டாரு அப்படிங்கிற டாக்ஸ் தான் அவர்கிட்ட இருந்து வருது. சோ இங்க வந்து கள நிலவரம் பல இடங்கள்ல பார்க்கும்போது சிட்டிக்குள்ள பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல பேசும்போது திமுக வெஸ் annamalai அப்படிங்கிறது வருது. ஸோ மக்கள் மத்தியில வந்து annamalai வந்து ஒரு டாக்ஸ்ல இருந்துகிட்டே இருக்காரு அப்படிங்கிறது தான் வலிமையான வேட்பாளர், பிஜேபியினுடைய மாநில தலைவர், நிறைய களப்பணிகளோட அவங்க வந்து இங்க இன்னொன்னு பார்ப்பாங்க மெதுவா பொதுவா வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது சிட்டி பகுதியில் உள்ள இங்குள்ள மக்கள்ல படித்தவர்கள், தொழிலாளர்கள், இந்த மாதிரி நிறைய தொழில் பிசினஸ் பண்றவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. தொழில் சங்கம், இவங்க தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கவங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய டாக்ஸ் வந்து நம்ம ஒரு பிரதமர் வந்தாதான் நமக்குன்னு ஒரு சில வேலைகள் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ சிட்டியை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க.
இல்ல நான் நினைக்கிறேன் உங்களோட பதிலே வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள dmk versus Annamalai and அதுல பிரதமர் வேட்பாளரோட பங்கு முக்கியமா இருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படியே நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ரூரல் பகுதிக்கு போனோம்னா எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது?
கண்டிப்பா
அது திமுக விசஸ் annamalaiன்னு இருக்கிறது வந்து அதிமுக விசஸ் annamalaiன்னு மாறுதா? அண்ட் ரூரல்ல நீங்க சொல்ற அந்த பிரதமர் வேட்பாளரோட பங்கு அப்படின்றது இருக்குதா?
ஆக்சுவலா சிட்டிக்குள்ள வந்து பெரும்பாலும் வந்து இங்க வந்து ஒரு டைப் ஆஃப் பீப்புள் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, அது மறுக்கவே முடியாது. பிஜேபிக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, dmk ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இப்ப என்ன இங்க பிரச்சனைனா அதிமுக வாக்குகள் சிட்டியில் வாக்குகள் அப்படியே ஷிஃப்ட் ஆகி வந்து பிஜேபி பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது காரணம் எல்லாமே தெரியும். இங்க வலிமையான பிரதமர் வேட்பாளர், வலிமையான கேம்பெயின் வந்து அருமையா பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம எல்லாமே போட்டிருக்கிறோம், எல்லாமே ஆளுங்கட்சியா மத்தியில் வரக்கூடிய ஒரு இதுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி சிட்டி ஓட்டர்ஸ் நினைக்கிறாங்க. வேலுமணி அவர்களுடைய தாக்கம் அப்படிங்கும்போது அவர் வந்து தொண்டாமுத்தூர் தொகுதி, அது வந்து பொள்ளாச்சியில வருது. ஸோ சிட்டியை பொறுத்த வரைக்கும், இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மறுக்க முடியாத மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதிமுகவுடைய முழு கவனம் நான் நினைக்கிறேன் சென்ற உள்ளாட்சி தேர்தல் கூட அவங்க முழு கவனம் செலுத்தல, அவருடைய முழு கவனம் எல்லாமே சட்டப்பேரவை நோக்கி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடவும் அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா ரூரல் பகுதியில அவங்க வந்து கண்டிப்பா அவங்க வந்து அதுல வந்து கவனம் நிறைய செலுத்துறாங்க. ஈவன் சூலூர் ஆகட்டும், ஆகட்டும், கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கக்கூடிய சிங்கநல்லூருக்காகட்டும், இல்ல கொஞ்சம் எல்லா இடத்துல வந்து கவனம் செலுத்துறாங்க. அதை வந்து எந்த அளவுக்கு dmk யும் அந்த இடத்துல அவங்க களப்பணியும் நல்லா இருக்கு. ஸோ அந்த 3 தொகுதிகள் மட்டும்தான் பிஜேபிக்கு வந்து கடுமையான தொகுதியா இருக்குது. அந்த இடத்துல ஏடிஎம்கே நல்லா போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த பொறுத்த வரைக்கும் annamalai அவர்களுக்கு கடும் போட்டியில தான் அவர் வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒழிய அவ்வளவு ஈஸியா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. அதனால எவ்வளவு பெரிய ஓட்டிங்.
இரண்டாவது இடம் சார் இருக்கு ரைட்டு. இரண்டாவது இடம் யாருக்கு
இரண்டாவது
யாருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? திமுக. ஏன்னா வெற்றி வேட்பாளர் சுதா அவர்களே சொல்லிட்டாரு, வெற்றி வேட்பாளர் வந்து annamalai தான்ட்டு.
இடம் திமுக தான் கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தவரை இரண்டாவது இடம் திமுக தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா முதலிடமும்
மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அதிமுக, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் சொல்றீங்களா?
இல்ல, அதாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் சொல்ற விட இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் தான் ஷிஃப்டிங் ஆகி பிஜேபிக்கு போகும்போது அதனுடைய வாக்கு பலம் கண்டிப்பா குறையும் இல்லையா, குறைஞ்சிக்கிட்டே போகும். பட் அப்போ ஒருவேளை அந்த இடத்துல பிஜேபி ஜெயிக்குதுன்னா ஏதோ ஒரு வாக்கு வந்து வாக்கு வங்கியோட ஓட்டு போகணும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகாம நேரடியா பிஜேபிக்கு போகும். ஒண்ணு, திமுகவுக்குன்னு போடக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நடுநிலை மக்கள் தான் இருக்காங்க. திமுக ஓட் பேங்க் ஒரு 20% 25% இருந்தாலும் சில பேர் திமுக வரும் அப்படிங்கிற நினைச்சு போடக்கூடிய மக்கள், ஏன்னா சில தடவை கம்யூனிஸ்டுகள்லாம் போட்டவங்க தான் இந்த கோவை தொகுதி மக்கள். ஸோ அப்போ வந்து மோடி எதிர்ப்பு கடுமையா இருந்தது. ராகுல் காந்தி வந்துருவாரு, ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி ஓட்டு வாங்கினவர் நமது சிஎம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ அப்போ வந்து ராகுல் காந்தி பிரதமராக கூட சில பேர் நினைச்சு ஒரு வந்துருவாரோ, ஸ்டாலின் வேறு அவரே சொல்றாரே அவர் அப்படிங்கிற மாதிரி ஓட்டு. இப்போ வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியுது மோடி தான் வருவாரு அப்படிங்கும்போது மக்கள் மனநிலை மாறும். அதனால வந்து பிஜேபிக்கு அந்த வாக்குகள் போகும் அப்படிங்கிறது எல்லாருடைய நினைப்பு. அதை நோக்கி தான் எல்லாரும், ஏன்னா ஓட்டு போட்டு அதனுடைய ரிசல்ட் வந்தாதான் உண்மையான நிலவரம். ஆனா அந்த கருத்து கணிப்பாளர்கள், வியூகம் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா 4 பேர் பேசுறது, பாக்குறது, அந்த கள நிலவரம், இதை வச்சுதான் நம்ம எல்லாமே பேசுறோம். ஸோ அதிமுக வாக்குகள், சிட்டி வாக்குகள் ஷிஃப்ட் ஆகி பிஜேபிக்கும், ரூரல் வாக்குகளை வந்து பிஜேபி அந்த மக்களை வந்து கவர்ற வேலைகளையும் கடுமையான களப்பணிகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இது கடுமையான போட்டி தான், அவ்வளவு சீக்கிரம் ஜட்ஜ் பண்ண முடியாது. மும்முனை போட்டி, 3 பேர் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதி. ஆனா எதிர்பார்க்கிறது டாக்ஸ் வந்து மக்கள் மத்தியில annamalai ஜெயிப்பார் என்கிற டாக்ஸ் இருக்கு, பார்க்கலாம்.